வணக்கம். புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை கட்சியாகிய நாம் இன்றைய தினம் யாழ் மாவட்டத்திலே முதல் முறையாக வடக்கு கிழக்கிலே இன்றைய தினம் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றோம். எனவே நாளைய தினம் வவுனியாவிலும் எனவே அங்கால திருகோணமலை மட்டக்களப்பு வரைக்கும் தொடரும். உண்மையிலே எங்களுடைய மக்களுக்காக முதல் முறையாக நாங்கள் பொதுத் தேர்தலிலே பாராளுமன்ற தேர்தலிலே இறங்க இருக்கின்றோம். எனவே போராளிகளாகிய நாங்கள் இன்றைக்கு வீடு தேடி எங்களுடைய மக்களிடம் தேடி வருவோம். நிச்சயமாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பை தர வேணும். உண்மையான நீண்ட காலமாக நாங்கள் யுத்தத்தில் 30 வருஷ போராட்டத்தில் ஈடுபட்ட போராளிகள் நாங்கள். இன்றைய நிலைமையில் எங்கள் போராளிகள் எங்கள் மக்கள் அனாதரவாக நிற்கின்ற நிலைமையில போராளிகளை மீண்டும் ஜனநாயக ரீதியில் எங்கள் மக்களை நாங்கள் சுமக்க வேண்டிய தேவை இருக்குது. சுமந்து எங்களை மக்களுக்கான விடிவை நாங்கள் தேடி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அதற்காக நாங்கள் பாராளுமன்ற தேர்தலை 8 மாவட்டத்திலையும் எதிர்கொள்றதுக்கு தயாராக இன்றைக்கு முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் நாங்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கின்றோம். இதை ஒட்டுமொத்த தாயத்தில் உள்ள மக்களுக்கும் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் போராளிகளுக்கும் இதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நன்றி.